இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். குளிர்காலத்தில் திருடர்கள் தொடர்பில் எச்சரிக்கை, போலீசார் விடுத்த அறிவிப்பு. சுவிட்சர்லாந்தின் சில பகுதிகளுக்கு பலத்த புயல் எச்சரிக்கை. ஆஸ்திரேலியாவில் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட சுவிஸ் நபர். பனி மற்றும் உறைபனி மழை காரணமாக சூரிச் விமானங்கள் ரத்து. பாசலில் 8 பேர் சேர்ந்த கும்பல் இளைஞன் மீது கொலை வெறி தாக்குதல். புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்ரை காற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு 076 50 67 860. தொடர்பான விரிவான செய்திகள். சனிக்கிழமை மாலை 6:30 அளவில் தொடங்கி சூரிச் விமான நிலையம் மோசமான வானிலை காரணமாக பெரும் இடையூறுகளை எதிர்கொண்டது. விமான நிலைய செயற்பாட்டு கட்டுப்பாட்டு மையத்தின்படி மொத்தம் 40 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது மாத்திரமன்றி இன்று ஞாயிற்றுக்கிழமை மேலும் ஒரு டசனுக்கு மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட வேண்டியிருந்தது. இந்த இடையூறுகளுக்கான காரணம் சனி முதல் ஞாயிறு வரை சற்று மாறியது. சனிக்கிழமை அன்று மோசமான வானிலை நேரடியாக சிக்கல்களை ஏற்படுத்தியிருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை ரத்து செய்யப்பட்டதற்கு முந்தைய நாளின் தாக்கங்கள் காரணமாக இருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. உதாரணமாக சில விமான குழுவினர் அதே வானிலையால் பாதிக்கப்பட்ட மற்ற விமான நிலையங்களில் சிக்கிக் கொண்டதால் சூரிச்சை அடைய முடியவில்லை. விமான போக்குவரத்துக்கு உறைபனி மழை மிக முக்கியமான பிரச்சனையாக இருந்தது. உறைபனி மழையானது ஆபத்தானது, ஏனென்றால் விமானங்களின் இறக்கைகளில் பனிக்கட்டிகள் உருவாகலாம். இதனால் அவை பறப்பதற்கு பாதுகாப்பற்றதாக இருக்கும் என்று விமான நிலையம் விளக்கியது. சூரிச் விமான நிலையத்தில் வருடத்திற்கு ஒரு முறை அல்லது 2 முறை வானிலை பிரச்சனை ஏற்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியாவுக்கு பெருமளவிலான கொக்கைன் போதைப் பொருளை கடத்தியதாக சுவிஸ் நபர் ஒருவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அவர் சனிக்கிழமை முதன் முறையாக மெல்பர்ன் நீதிமன்றில் ஆஜரானார். இருப்பினும் வழக்கு இன்னும் முடிவடையவில்லை. மேலும் அவர் பல முறை நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலிய பெடரல் போலீஸ் படி அவரது அடுத்த நீதிமன்ற திகதி மார்ச் 31க்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பெருமளவிலான கொக்கைன் போதைப் பொருளை இறக்குமதி செய்து வைத்திருந்ததாக ஆஸ்திரேலிய பெடரல் போலீஸ் குற்றம் சாட்டியுள்ளது. மிக கடுமையான குற்றச்சாட்டுகளில் அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்படலாம். மெல்பர்ன் விமான நிலையத்தில் பொருட்களை சோதனை செய்த போது போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த நபர் லாஸ் ஏஞ்சல்ஸிலிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு பயணம் செய்துள்ளார். அதிகாரிகள் அவரது சூட்கேஸை சோதனை செய்த வேளை வெள்ளை பொடி பொட்டலங்கள் அடங்கிய 20 கருப்பு பிளாஸ்டிக் பைகளை கண்டெடுத்தனர். சோதனையில் அந்த பொருள் கொக்கைன் என்பது தெரிய வந்தது. இந்த மருந்துகளின் மதிப்பு சுமார் 4.5 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வழக்கை முதன் முதலில் சுவிஸ் செய்தி நிறுவனமான சுவான்சிக் மினூத்தன் தெரிவித்தது. விசாரணை மற்றும் நீதிமன்ற நடவடிக்கைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன.
ஆர்கவ் கண்டோனல் காவல்துறை ஞாயிற்றுக்கிழமை காலை கண்டோன் முழுவதும் கிட்டத்தட்ட 20 விபத்துகள் நிகழ்ந்ததாக அறிவித்தது. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. பெரும்பாலான சம்பவங்கள் சொத்து சேதத்தை மாத்திரமே ஏற்படுத்தின. நெடுஞ்சாலைகளிலும் பல விபத்துகள் இடம்பெற்றன. மேகன்வில் அருகே A1 19 வயது ஓட்டுநர் ஒருவரது கட்டுப்பாட்டை இழந்த காரானது சாலையை விட்டு விலகிச் சென்றது. கோடை கால டயர்களின் பயன்பாடு குளிர்காலத்திற்கு ஏற்றதாக இல்லாததே இந்த விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என்று போலீசார் குறிப்பிட்டனர். விபத்துகள் மாத்திரமன்றி 4 மரங்கள் விழுந்து சில சாலைகளில் தடை ஏற்பட்டது. இருப்பினும் தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து அவற்றை அகற்றினர். சாலை பராமரிப்பு குழுக்கள் மும்முரமாக இருந்தன. லிச்சென்ஸ்டைன் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் பலத்த புயல்கள் வீசும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. மீட்டியோ சுவிட்சர்லாந்தின் கூற்றின் பிரகாரம் ரைன் பள்ளத்தாக்கில் காற்றின் வேகம் மணிக்கு 90 முதல் 120 கிலோமீட்டர் வேகத்தை எட்டும். அதே நேரத்தில் மலைகளில் காற்றானது மணிக்கு 160 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும். இதேபோன்ற எச்சரிக்கைகளை பிராந்திய வானிலை சேவையான வெட்டரிங் லிச்சென்ஸ்டைன் பேஸ்புக்கில் பகிர்ந்துள்ளது. பலத்த காற்றினால் மரங்கள் விழும், கிளைகள் முறிந்து பொருட்கள் அடித்து செல்லப்படலாம். பாதுகாப்பாக இருப்பதற்கு காடுகளுக்கு செல்வதை தவிர்க்கவும். மரங்களுக்கு அருகில் வாகனங்களை நிறுத்த வேண்டாம். எந்த தளர்வான பொருட்களையும் வெளியே வீசுவதை தடுக்க அவற்றை பாதுகாக்கவும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மீட்டியோ சுவிட்சர்லாந்தின் எச்சரிக்கையானது லிச்சென்ஸ்டைன், சர்கன்சலாண்ட், ஷியர்ஸ், வேர்டன்பர்க், அப்பென்சோல், ஹெரன்ஸ்பர்க், சீஸ்டல் மற்றும் லாங்குவாட் கூர் ஆகிய இடங்களுக்கு பொருந்தும். எனவே மக்கள் இது தொடர்பில் அவதானமாகவும் முன்னெச்சரிக்கையோடும் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் ஆர்கோ மாகாணத்தின் டியூஃபன் பகுதியில் ஒரு ஓட்டுநர் தனது காரின் கட்டுப்பாட்டை இழந்து அபான்சல பானன் ரயில்வே தண்டவாளத்தின் மீது மோதியுள்ளார். எனினும் குறித்த விபத்தில் 49 வயதான சாரதி காயமடையவில்லை. ஆனால் ரயில் சேவையானது சுமார் 1.5 மணி நேரம் தடைப்பட்டது. ஆர்கோ கண்டோனல் காவல்துறையின் கூற்றுப்படி இடையூறு ஏற்பட்ட போது ரயில் நிறுவனம் மாற்று போக்குவரத்து ஏற்பாடு செய்தது. இந்த விபத்தால் வாகனத்துக்கு பல்லாயிரம் பிராங்க் சேதம் ஏற்பட்டுள்ளது. விபத்துக்கான சரியான காரணம் தொடர்பில் ஆர்கோ கண்டோனல் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்கின்றனர். கிராபண்டன் மாகாணத்தில் பார்சன் ஸ்கை ரிசார்ட்டில் சனிக்கிழமை பிற்பகல் நடந்த விபத்தில் 24 வயதான பனிச்சறுக்கு வீரர் பரிதாபமாக உயிரிழந்தார். பிற்பகல் 2 மணியளவில் குரூஸ்பர்க் லிப்ட் நிலையத்தை நோக்கி செல்லும் சரிவில் ஸ்கீய மற்றும் ஒரு பனிச்சறுக்கு வீரர் மீது மோதியது. அங்கு அவர் சுய நினைவின்றி காணப்பட்டார் என்று கிராபண்டன் கண்டோனல் காவல்துறை தெரிவித்துள்ளது. ஸ்கை ரோந்து மற்றும் ரேகா குழுவின் விரைவான முயற்சிகள் இருந்த போதிலும் அவர்களால் சம்பவ இடத்துக்கு இறந்த நபரை அவரது கடுமையான காயங்களிலிருந்து காப்பாற்ற முடியவில்லை. விபத்தில் சிக்கிய இரண்டாவது சறுக்கு வீரர் லேசான காயமடைந்தார். கிராபண்டன் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் கண்டோனல் காவல்துறையோடு இணைந்து விபத்து குறித்தான விசாரணையை தொடங்கியுள்ளது. சமீபத்திய வாரங்களில் மோதலால் ஏற்பட்ட இரண்டாவது ஆபத்தான ஸ்கை விபத்து இதுவாகும். டிசம்பர் மாத இறுதியில் 59 வயதான பனிச்சறுக்கு வீரர் ஒருவர் ஸ்கை ரிசோர்ட்டில் விபத்துக்குள்ளானதில் காயங்களால் பலியாகி இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை பேர்ன் மாகாணத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை பெட்டல்பர்க் பனிச்சறுக்கு பகுதியில் ஒரு பனிச்சறுக்கு வீராங்கனை கடுமையான விபத்தில் சிக்கி பின்னர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை, அதாவது டிசம்பர் 29, 2024 அன்று மாலை 5:30 மணிக்கு சற்று முன்னர் பெட்டல்பர்க் பனிச்சறுக்கு பகுதியில் மயக்கமடைந்த பனி விளையாட்டு வீரர் ஒருவர் இருப்பதாக பேர்ன் கண்டோனல் காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. ஆரம்ப கண்டுபிடிப்புகளின்படி பனிச்சறுக்கு வீரர் பள்ளத்தாக்கில் லென்க் நோக்கி ஓடிக்கொண்டிருந்த போது அவர் ஒரு ஸ்னோ குரூமரின் விஞ்ச் கேபிளில் மோதி விழுந்தார். அவசர சேவைகள் வந்து கையகப்படுத்தும் வரை மூன்றாம் தரப்பினர் பாதிக்கப்பட்டவருக்கு மருத்துவ முதலுதவிகளை வழங்கி வந்துள்ளனர். பின்னர் ரேகா வானூர்தி மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்நிலையில் பேர்ன் மாகாணத்தைச் சேர்ந்த 17 வயது சுவிஸ் பெண் வெள்ளிக்கிழமை ஜனவரி 3, 2025 அன்று மருத்துவமனையில் உயிரிழந்துள்ளதாக பேர்ன் கண்டோனல் போலீசார் அறிவித்தனர். ஓபர்லாந்து பிராந்திய அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் வழிகாட்டுதலின் கீழ் பேர்ன் கண்டோனல் போலீசார் விபத்து குறித்து விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. வெள்ளிக்கிழமை ஜனவரி 3, 2025 அன்று மாலை 9:15க்கு பிறகு பாசல் ரெய்னாஹில் உள்ள ஒரு நபர் இளைஞர்கள் குழுவால் தாக்கப்பட்டார். தாக்குதலின் போது பாதிக்கப்பட்டவர் காயமடைந்திருந்தார். பாசல் லன்ஷாஃப்ட் போலீசாரின் கூற்றின்படி 39 வயதுடைய நபர் தனது சைக்கிளில் ரெய்னாஹில் உள்ள ஃபீச்டன் பள்ளிக்கருகில் சென்று கொண்டிருந்த போது இளைஞர்கள் குழு ஒன்று அவரை தாக்கியது. அந்த கும்பல் அந்த நபரை பைக்கிலிருந்து கீழே தள்ளிவிட்டு சரமாரியாக அடித்து உதைத்தது. அவர்கள் அவருக்கு பெப்பர் ஸ்ப்ரே தெளித்து அவரது பணப்பையை திருடி அடையாளம் தெரியாத திசையில் தப்பிச் சென்றனர். காயமடைந்த நபர் அவசர சேவை மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பல போலீஸ் ரோந்து படையினரின் பெரிய அளவிலான தேடுதலை தொடர்ந்து மூன்றாம் தரப்பினரின் உதவிக்குறிப்பை தொடர்ந்து ஆஸ்கில் உள்ள ஒரு உணவகத்தில் சந்தேக நபர்களை போலீசார் கண்டுபிடித்து கைது செய்ய முடிந்தது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் வெவ்வேறு தேசங்களைச் சேர்ந்த வாலிபர்கள் என தெரிய வந்துள்ளது. இவர்களில் 14 வயதான சுவிஸ் நாட்டைச் சேர்ந்த இருவரும், 16 வயதான சுவிஸ் நாட்டைச் சேர்ந்த இருவரும், 15 வயது கொசோவோ அல்பேனியன், 17 வயது ஆப்கான், 16 வயது ஜெர்மன் மற்றும் 14 வயது துருக்கி நாட்டவர்கள் என்பது தெரிய வந்தது. பாசல் லன்ஷாப்டின் இளைஞர் வழக்கறிஞர் அலுவலகம் குற்றம் சாட்டப்பட்ட அனைத்து நபர்களுக்கும் எதிராக ஒரு சட்ட வழக்கை திறந்துள்ளது. ஃப்ரைபூர்க் மாகாணத்தில் ஒரே இரவில் மோசமான வானிலை காரணமாக 11 விபத்துகள் ஏற்பட்டுள்ளன. 3 பேர் லேசான காயமடைந்தனர். சுமார் 30 வாகனங்கள் பனியில் சிக்கின. 2 சாலைகளை மூட வேண்டியிருந்தது என ஃப்ரைபூர்க் மாகாண போலீசார் அறிவித்துள்ளனர். ஜனவரி 4, 2025 சனிக்கிழமை இரவு 7 மணிக்கு தொடங்கி ஃப்ரைபூர்க் காவல்துறை அவசர நிலை மையத்துக்கு வானிலை, குறிப்பாக உறைபனி மழை பற்றி எண்ணற்ற அழைப்புகள் வந்தன. இந்த அறிக்கைகள் முக்கியமாக விவிஸ்பாக், கிளேன், குரூய, சானே மற்றும் சென்ஸ் மாவட்டங்களிலிருந்து வந்தன. விஸ்டனன்ஸ், டெவாண்ட், ரொமான்ட் மற்றும் எபாக்னி ஆகிய இடங்களில் சுமார் 10 வாகனங்கள் சம்பந்தப்பட்ட தொடர் விபத்துகளால் சாலைகள் 2 மணி நேரம் மூடப்பட்டன. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை.
கிவீஸில் 10 வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பல விபத்துகள் இடம்பெற்றுள்ளன. அவற்றில் 3 பேர் லேசான காயமடைந்து வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். மொத்தம் 11 விபத்துகளில் சுமார் 30 வாகனங்கள் சிக்கின. விபத்து நடந்த இடங்களுக்கு பல போலீஸ் ரோந்துகள் அனுப்பப்பட்டன. பொதுப்பணித்துறை மற்றும் இன்டர் கண்டோனல் நெடுஞ்சாலை பராமரிப்பு சேவை ஆகியவற்றோடு இணைந்து சாலைகளை சுத்தம் செய்வதற்கும் சரி செய்வதற்கும் பணிபுரிந்தனர். நள்ளிரவு 2 மணி வரை போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. காலநிலைக்கு ஏற்றவாறு சாரதிகள் வேகத்தை சரி செய்யாத காரணத்தினால் விபத்துகள் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். இதேபோன்ற சூழ்நிலைகளில் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக கவனமாக ஓட்டவும் வேகத்தை குறைக்கவும் பரிந்துரைக்கப்படுகிறது. சூரிச் கண்டோனல் காவல்துறை திருட்டுகளை தடுக்கும் பிரசாரத்தை தொடங்கியுள்ளது. இது பிப்ரவரி 2025 இறுதி வரை தொடரும். இந்த பிரசாரம் பல்வேறு போலீஸ் படைகளோடு இணைந்து மேற்கொள்ளப்படுகிறது. குளிர்காலம் தொடங்கியவுடன் திருட்டுகளின் எண்ணிக்கை பொதுவாக அதிகரிக்கிறது. திருடர்கள் 2 நாட்கள் மற்றும் சூரிய அஸ்தமனத்தை பயன்படுத்தி தனியார் வீடுகள், அடுக்குமாடி குடியிருப்புகள், அடித்தளங்கள் மற்றும் வணிக வளாகங்களுக்குள் நுழைகின்றனர். அறிமுகமில்லாத நபர்கள் அக்கம் பக்கத்தில் நடமாடுவதையோ அல்லது வீட்டு வாசலில் உதவி கேட்பதையோ கண்டால் மக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். சில நேரங்களில் குற்றவாளிகள் உதவுவதற்கு மக்களின் விருப்பத்தை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். பிரசாரத்தின் போது சந்தேகத்துக்கு இடமான எதையும் கவனித்தால் அவசர எண்ணான 117க்கு அழைக்குமாறு பிரகாசமான சுவரொட்டிகள் மற்றும் துண்டு பிரசுரங்கள் மூலம் பொதுமக்களுக்கு நினைவூட்டப்படும். மேலும் சில பகுதிகளில் போலீசார் ரோந்து மற்றும் சோதனை அதிகப்படுத்துவர். திருட்டுகளிலிருந்து பாதுகாக்க சூரிச் கண்டோனல் போலீஸ் இலவச தனிப்பட்ட திருட்டு பாதுகாப்பு ஆலோசனைகளை வழங்குகிறது. இந்த ஆலோசனைகளின் போது வல்லுநர்கள் வீடு அல்லது வணிகத்தில் சாத்தியமான பலவீனங்களை ஆய்வு செய்து பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான வழிகளை பரிந்துரைக்கின்றனர். சூரிச் மற்றும் விண்டத்தூர் நகர காவல்துறை, சூரிச் மற்றும் ஆர்கோ மாகாணங்களில் உள்ள உள்ளூர் போலீஸ் படைகள், சொலத்தோன், பாசல் ஸ்டட், பாசல் லேண்ட் மற்றும் சுவிட்சர்லாந்தின் பிற பகுதிகளில் உள்ள போலீஸ் படைகளோடு இணைந்து பிரசாரம் மேற்கொள்கிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.